ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது கிச்சனில் பிகினர்ஸ்க்கான ஒரு டிப் தான் பார்க்க போகிறோம். நம்ம மசாலா டப்பா வந்து நிறைய வாங்கிட்டு எது எதில் போடணுன்னே ஒரு கன்ஃபியூஷனாகவே இருக்கணும். பிகினிங்கில் நம்ம நிறைய டப்பா விலை கொடுத்து வாங்குறது பதிலாக இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டோம்னா இது இந்த அஞ்சரை பெட்டி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நான் ஒரு பிளாஸ்டிக்கு ஒன்று இதை வாங்கி நான் ஒரு எட்டு வருஷம் ஆகுது. மற்றது வாங்கி நான் இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனி இந்த டப்பா கொஞ்ச நாள் கழித்து நான் சில்வரில் மாற்றுவேன். சில் பிளாஸ்டிக்கை விட ஃபஸ்ட்டு வந்து சில்வர் வாங்கிக்கிடுங்க, உங்களுக்கு ரொம்ப வருஷமாக யூஸ் ஆகும். இதில் வந்து என்னென்ன பொருள்லாம் நம்ம யூஸ் பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு நான் அந்த டப்பாவில் கடுகு, வெந்தயம், சீரகம், கடலைப்பருப்பு, அதே மாதிரி வத்தல் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இந்த டப்பா எடுத்தாலே தா தாளிப்பு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், அது மாதிரி கறி மசாலா பவுடர், சாம்பார் பவுடர் இது மட்டும் இதில் போட்டிருக்கேன். குழம்பு பொடிக்கு மட்டும் தனியாக ஒரு டப்பாவில் போட்டிருக்கேன். இதை வந்து நீங்கள் காலியாக ஒரு ம மந்த்லி ஒன்ஸ் கூட ஃபில் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு பேர் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவே போதுமானதாக இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள், இந்த டப்பா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சா லைக் கொடுத்துருங்க.